இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோம்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ஆறு ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு. ட்ரா நம்பர் இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு நாலு, சரிங்களா? இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிச்ச ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு எட்நூற்றி ரெண்டு. ஸோ இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் நம்ம சேனலை வந்து யூடியூப் சேனலை வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இப்போ நம்ம மெயினாக வீடியோ போடுறோம், இந்த வீடியோவை தெளிவாக கேட்டுக்கோங்க. எம்சி guessing நம்ம எடுத்து கொடுப்போம், சரிங்களா? என் மிஷின் நம்பர் வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒரு guessing எடுத்து கொடுப்போம். ஸோ அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், என்ன மாதிரி நம்பர் சொல்லியிருக்கோம், அதே நம்பர் நம்ம எம்சி guessing எடுத்து கொடுத்துருக்கோம்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன்னா க கன்ஃபார்மாக அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து இது இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த எட்நூற்றி ரெண்டுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ எட்நூற்றி ரெண்டுக்கு நேற்று நம்ம வீடியோவில் கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ரெண்டாம் நம்பர் மார்க் பண்ணியிருக்கோம், எட்டாம் நம்பர் மார்க் பண்ணியிருக்கோம், ஜீரோவும் இருக்குது, சரிங்களா? இரநூத்தி எண்பது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வீடியோலேயே கொடுத்துருக்கோம் சிங்கிள் போர்டில், சரிங்களா? ஸோ இங்கேயே வந்து நமக்கு த்ரீ டி வின் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபது, எட்நூற்றி ரெண்டு, சரிங்களா? அதேமாதிரி முந்நூற்றி ரெண்டு, ஜீரோ ஜீரோ ரெண்டு, எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இந்த மாதிரியான நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஏபிபிசி ஏசியில் ரெண்டு ஜீரோ ரெண்டு அப்படின்னு கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ சிங்கிள் போர்டு அங்கே வந்து சிங்கிள் போர்டில் எட்டு ஜீரோ ரெண்டு அப்படின்றத டேரெக்டாகவே கொடுத்துருந்தோம். அந்த சிங்கிள் போர்டில் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இங்கேயும் இரநூத்தி எண்பது கொடுத்துருந்தோம், அங்கே எட்நூற்றி ரெண்டே டேரெக்டாக கொடுத்துருந்தோம், சரிங்களா? அங்கே எட்நூற்றி ரெண்டே கொடுத்துருந்தோம். A board, B board and C போர்டில் கொடுத்துருந்தோம். ஸோ இதில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கே வந்து பிசி பாஸ் ஆகிருக்கும், பிசி டேரெக்டாக கொடுத்துருந்தோம். இது வந்து பாக்ஸில் தான் கொடுத்துருந்தோம், பாக்ஸ் நம்பர்னு சொல்லி கொடுத்துருந்தோம். இதுலேயும் பிசி வந்துச்சு. இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு பவரில் தான் போயிடுச்சு. எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு பவரில் தான் போயிடுச்சு. இருந்தாலும் நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் ஜீரோ ரெண்டும் கொடுத்துருந்தோம். எட்நூற்றி ரெண்டு அப்படின்னு சொல்லி ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் நமக்கு வந்துருந்துச்சு. சரிங்களா? ஏபிசி வந்து நம்ம ஃபுல் வின்னிங் வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து இந்த மாதத்துக்கு ஆறாவது ஏபிசி. சரிங்களா? ஆறாவது ஏபிசி கேஎல்ல. சரிங்களா? கேஎல்ல டிஆரில் நிறையா வந்திருக்கு. பட் நம்ம kl தான் மெயினாக பார்க்குறதுனால நம்ம kl பற்றி தான் சொல்லுவோம். சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோன்னா, இங்கேயும் நம்ம வீடியோவில் கொடுத்தது தான் வந்திருக்கு. சரிங்களா? ரெண்டு எட்டு இந்த ஜீரோ பேட்டர்ன் கொடுத்துருந்தோம். இரநூத்தி எண்பது இதை தான் எட்நூற்றி இருபது எட்நூற்றி ரெண்டு அந்த மாதிரி எடுத்து கொடுத்துருந்தோம். முந்நூற்றி ரெண்டும் கொடுத்துருந்தோம், ஜீரோ ஜீரோ ரெண்டும் கொடுத்துருந்தோம் நம்ம. சரிங்களா? அதனால் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வீடியோ போட்டாவே ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். நேற்று தான் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் திரும்ப வந்திருக்கு. ரெண்டாவது நாள் கண்டினியூஸாக ரெண்டாவது நாள் வாங்கியிருக்கோம். சரிங்களா? அதுக்கு முந்தின நாள் நம்ம வின்னிங் வாங்கியிருந்தோம். ஸோ ஏபிசி த்ரீ வாங்கியிருந்தோம். நே இன்றைக்கே வாங்கியிருக்கோம். நாளைக்கு வாங்கினா ஹேட்ரிக் கண்டிப்பாக. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் guessing அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் இருக்குது. நான் திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பயுமே வந்து நம்ம இதில் கொடுத்தது இல்லாமல் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குறத யூஸ் பண்ணிக்கோங்க எல்லோரும். சரிங்களா? இப்போ நம்ம சிங்கிள் போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு நாலு ஒன்பது. சரிங்களா? கீழே இருக்கிறது கொஞ்சம் கேப் விட்டு போட்டிருக்கேன், சப்போர்ட். சரிங்களா? அதேமாதிரி மூணு ஆறு பி போர்டில் மூணு ஆறு நாலு எட்டு மூணு ஜீரோ எட்டு ஒன்று ஆறுன்னு சி போர்டில் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம எப்பயுமே இப்போ தான் நான் போட ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்து கொடுக்கணும். ஒரு ரெண்டு நம்பர் எடுத்து கொடுப்போம் நம்ம எப்பயுமே. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி மார்க் பண்ணியிருந்தோம். சரிங்களா? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ஒன்றாம் நம்பர். சரிங்களா? இங்கே ஒரு ஒன்றாம் நம்பர் எடுத்து கொடுக்குறோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நம்பர் போகலாங்க. சரிங்களா? எட்டு எட்டு ரெண்டு அந்த பேட்டர்ன் அதிகமாக அடிச்சிருக்கு. அதேமாதிரி கண்டிப்பாக நாளைக்கு ஒரு மூணாம் நம்பர் இருக்குங்க. சரிங்களா? அதனால தான் மூணு மூணுன்னு நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? கண்டிப்பாக நாளைக்கு ஒரு மூணாம் நம்பர் இருக்குது. ஸோ அதேமாதிரி மூணு மூணுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரோ அப்படின்னா ஒரு ஆறாம் நம்பர் இருக்குங்க. சரிங்களா? இங்கே ரெண்டு நம்பர் மார்க் பண்ணிட்டோம். ஸோ சி போர்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு எட்டாம் நம்பர் ஒரு ஒன்றாம் நம்பர் போகலாங்க. சரிங்களா? இருக்குது. அந்த எல்லா நம்பரும் பார்த்துக்காங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? மிஷின் நம்பரில் ஏதாவது வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி அடுத்த நம்பர் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. நாளைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. எல்லோரும் பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறேன், சிங்கிள் போர்டில் எப்பயுமே நமக்கு மிஸ் ஆகாது. இப்பயும் சரி, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் சரி, எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்க்கலாம். எட்டு எட்டு ஜீரோ ஜீரோ இது இன்றைக்கி நம்ம கொடுத்துருந்தோம். அடுத்த நாள் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த இந்த மூணு மூணு அப்படின்ற நம்பர் ரொம்ப நல்லா வந்துட்டுருக்குங்க. சரிங்களா? டெய்லியும் இதை ஒன்று ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? மூணு மூணு அப்படின்னு. அதேமாதிரி ஒன்று ஒன்று ஆறு ஒன்று, இந்த ஆறு ஒன்றும் டெய்லியும் வருது. சரிங்களா? ஆறு ஒன்று இந்த ஜீரோ ஐம்பத்தி ரெண்டுன்ற நம்பர் வந்துட்டுருக்கு. ஃபாலோயிங் நம்பரில் சொல்லிடுறேன் நான் அதெல்லாம். ஸோ இது மூணும் கட்டாயம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஆறு ஒன்று மூணு ஒன்று.
ஒன்று ஜீரோ அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு தான் இந்த ரிப்பீட் நம்பர்னு சொல்லியிருந்தேன். ஆறு எட்டு. அதேமாதிரி எட்டு ஏழு எட்டு மூணு எட்டு நாலு அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தான் ஏபிபிசிஎஸ் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக ஒரு டூ டி அதில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அமையும். எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, எடுத்து பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்போர்டில் நான் மெயினாக போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறுன்னு போகிறேன். ஸோ மூணாம் நம்பர். ஸோ இதில் ரெண்டு நம்பர் மிக்ஸ் பண்ணி கலந்து தான் அடிக்கணும். அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி தான் கெஸ்ஸிங்காக அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசி நம்பர் தேர்ட்டி நம்பர்ஸ் பார்த்தலாம் friends. So A B C thirty number பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு. சரிங்களா? இன்றைக்கி தான் நம்ம ஜ ஐம்பத்தி ரெண்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். இருந்தாலும் இன்றைக்கி ஐநூற்றி ரெண்டுன்ற பேட்டர்னில் அடிச்சிச்சு. பட் இருந்தாலும் இந்த ஐம்பத்தி ரெண்டு அப்படின்றது திரும்ப இறங்குற மாதிரி தான் தெரியுதுங்க ஒன் ஆர் டூ டேஸில். ஸோ அதனால் வந்து இந்த ஐம்பத்தி ரெண்டு ஒரு ஃபாலோயிங் நம்பராக வச்சுக்கோங்க. அதனால தான் எங்கள் ஏபிபிசிஎஸ்சிலையும் நான் ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருப்பேன் நான். சரிங்களா? அஞ்சு ரெண்டு கொடுத்துருப்பேன். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன் நான். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு அறுபத்தெட்டு, அது எட்நூற்றி அறுபத்தெட்டு எட்டு எட்டு. அதனால இந்த எட்டு எட்டு நம்ம மேலே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். சரிங்களா? எட்டு எட்டு. ஸோ ஆறுநூற்றி எண்பத்தி நாலு ஐநூ ஆறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, இந்த நூறு, இந்த முந்நூறு, இந்த முந்நூறும் ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. சரிங்களா? முந்நூறும் ஃபாலோயிங் நம்பர், ஜீரோ முப்பது அந்த மாதிரி பார்த்துக்கலாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி மூணு, ஸோ ஆறு அஞ்சு அஞ்சு. சரிங்களா? ட்ரிபிள் ஒன் அப்படின்றது வந்திருக்கு. Triple one or triple nine triple seven இந்த மாதிரி டெய்லி வந்துட்டுருக்கு. மிஷின் நம்பர் வந்தப்பறம் இப்படி எடுத்து கொடுத்தோம்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்காங்க. அதுக்காக தான் நம்ம வீடியோ தெளிவாக கேட்க சொல்கிறது. சரிங்களா? ஐநூற்றி எழுபத்தி நாலு இரநூத்தி நாற்பத்தேழு அடிச்சிச்சு. ஸோ எழுபத்தி நாலுன்னு வச்சு ஒரு நம்பர் திருப்பி வரணும். அதை வந்து அறுநூற்றி எழுபத்தி நாலு அல்லது எட்நூற்றி எழுபத்தி நாலு இல்லை ஐநூற்றி எழுபத்தி நாலு இந்த மாதிரி பேட்டர்னில் அமையலாம். ஸோ இந்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மூணு மூணு, அந்த மூணு மூணு சொல்லியிருந்தீங்களா பெண்டிங் நம்பர். ஸோ அந்த மாதிரி இதில் வர மாதிரி இருக்குது. ஒன்று மூணு மூணு. இந்த அறுநூற்றி ஒன்று அப்படின்ற பேட்டர்னில் இப்போ தான் அடித்தாங்க ஜீரோ பதினாறுன்னு. பட் அதே மாதிரி திரும்புகிற மாதிரி இருக்குது. இந்த ஆறு ஒன்று நான் பெண்டிங் சொல்லியிருப்பேன். சரிங்களா? இந்த மாதிரி வர மாதிரி இருக்குது. அதேமாதிரி எட்டு எட்டு அஞ்சு ஆறுநூற்றி எண்பத்தி மூணு. சரிங்களா? இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி நாலு நாள் நிறையா நாள் அடிச்சிட்டாங்க. இருந்தாலும் வந்து நாலு ரெண்டு நாலு நாலு எட்டு நாலுன்ற நம்பரும் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால தான் அதையும் எடுத்து கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து மேட்ச் பண்ணோம் அப்படின்னா அதை நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏன்னா கன்ஃபார்மாக வரும். ஏன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம அந்த அந்த பேட்டர்ன் நமக்கு உட்காருதுன்னா அந்த நம்பர் டூ டி கண்டிப்பாக வந்துடும். முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஸோ இந்த மாதிரி தாங்க த்ரீ அமைஞ்சிருக்கு. நான் திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம், சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஃபார்வேர்ட் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? அதனால திரும்ப திரும்ப சொல்கிறது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் இருக்கணும்னு சொல்கிற ரீசன் அதுதான். சரிங்களா? ஸோ இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஷார்ட்கட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஷார்ட்கட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நம்பர் வந்து ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதில் வந்து இந்த ரெண்டாம் நம்பர் மட்டும் இங்கே வச்சுக்கலாம். ஏன்னா எட்டு ஜீரோ அஞ்சுலாம் ஒரு ஃபேமிலி. சரிங்களா? இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சென்டர் போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு இருக்குது, மூணு இருக்குது, ரெண்டு இருக்குது. ஸோ ஷோராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழாம் நம்பர் வரலாம். சரிங்களா? ஏழாம் நம்பர் இல்லை மீண்டும் ஒரு எட்டாம் நம்பரே வரலாங்க. அதேமாரி இங்கே அஞ்சு அஞ்சு அப்படின்னு இருந்ததுனால கண்டிப்பாக வந்து இங்கே ஒரு எட்டு எட்டு அப்படின்ற ஒரு பேட்டர்ன் வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? எட்டு எட்டு அப்படின்ற மாதிரி வர மாதிரி வாய்ப்பு அதிகம். அதேமாதிரி ரெண்டு ரெண்டு. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஷார்ட்கட்டில் நமக்கு அமைகிறது. ஏன்னா ரெண்டுலேயுமே டபுள்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? எட்டு ஜீரோ எட்டு அஞ்சு அப்படின்னா ஜீரோ ஜீரோ கூட வரலாங்க. சரிங்களா? ஜீரோ ஜீரோ வந்து இதுக்கு வந்து இந்த மூணு வந்துருச்சு, ரெண்டு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஏழாம் நம்பர் வரலாம். அந்த ஏழ்நூறு அப்படின்றதுனால கொடுத்துட்ருக்கோம் ரெண்டு நாளாக. ஸோ பார்த்துக்கோங்க. அதனால தான் அந்த ஜீரோ ஜீரோ பேட்டர்ன் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் கூட நம்ம இன்னும் அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது. சரிங்களா? இந்த நூற்றி ஐம்பது இதுவும் அஞ்சு ஜீரோ பேட்டர்ன் தான். ஸோ இதை எப்படி நம்ம இங்கே எழுதலாம்னு நம்ம இங்கே எழுதிடலாம். புரியுதுங்களா? அஞ்சு ஜீரோ ஒன்று. புரியுதுங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும் ஒன்று ரெண்டு மூணுன்னு வந்துருச்சு. ஸோ அப்போ வந்து பி போர்டில் ஒரு நாலாம் நம்பர் அந்த மாதிரி வரலாம். ஒரு சின்ன ஒரு இதுதாங்க. சரிங்களா? இந்த பழைய ரிசல்ட்ஸை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது தான். சரிங்களா? இந்த மாதிரி வரப்போ ஒரு நாலாம் நம்பர் வரலாம். அஞ்சு அஞ்சு வந்துருச்சு, அஞ்சு ஜீரோ வந்துருச்சு. அப்போ கண்டிப்பாக வந்து ஒரு ஜீரோ ஜீரோ அந்த பேட்டர்ன் வரதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம். சரிங்களா? பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு அஞ்சு வந்துருச்சு, அஞ்சு ஜீரோ வந்துருச்சு. ஸோ அப்போ இந்த மாதிரி பேட்டர்ன் வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா எட்டு எட்டும் வரலாங்க இந்த மாதிரி. சரிங்களா? எட்டு எட்டு வரலாம். எல்லாமே என்னோட டபுள்ஸாக கொடுக்குறோன்னு பார்க்காதீங்க. ஸோ ஷார்ட்கட்டில் நமக்கு அமையிறதை நம்ம எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? அது உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா நீங்கள் அதை மேட்ச் பண்ணிக்கோங்க. நான் திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் சொன்னது தெளிவாக கேட்டிங்கன்னா தான், ஸ்கிப் பண்ணாமல் கேட்டிங்கன்னா தான் மிஸ்ஸின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். சரிங்களா? ஸோ பார்த்துக்கலாம். ஸோ திரும்ப சொல்லிக்கிற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்டில் எட்நூற்றி எழுபத்தெட்டு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஜீரோ ஜீரோ ஏழு. சரிங்களா? அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். அதை மூணு அப்படின்றத முந்நூறும் கொடுத்துருக்கோம், நானூறும் கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி எட்டு எட்டு பேட்டர்ன். ஸோ அதே திரும்ப வருது, ரெண்டு ரெண்டு பேட்டர்ன் வருது. நாளைக்கு மிஸ்ஸின் நம்பரில் இதை நம்ம ரிப்பீட்டாக எடுத்து கொடுத்தோம்னா எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.